இந்த பூமி பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. நம்ம இந்த ரோடு பார்த்திங்கன்னா முதலிபாளையம் சிக்கோல இருந்து காசிபாளையம் போகிற ரூட்டில் வந்துங்க நாற்பது அடி தார் ரோடு பேஸில் வந்து ரோடு பேஸாக இது அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடிக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பக்கத்தால் பார்த்திங்கன்னா பவர் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டன் போட்டிருக்காங்க. அங்கே நிறைய வீடுகள் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சென்ட் ஆறு லட்ச ரூபா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏக்கர் ரெண்டே கால் கோடி சொல்கிறாங்க. அனைத்து பர்பஸுக்கும் உகந்த இடம் பாருங்கள். கம்பெனி கட்டுறதுக்கோ அல்லது வந்து வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்றதோ அப்பார்ட்மெண்ட்டுக்கோ நல்ல சிறந்த இடமா இது வந்து இருக்குங்க. இந்த ரெண்டாவது இடம் பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா நாம் முன்னாடி பார்த்தோம் இல்லைங்க மூணு ஏக்கர் நாற்பது சென்ட்டு, அதுக்கு பக்கத்தாலேயே தான் ஆப்போசிட்டாக இருக்குதுங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் வந்துடுது. ஒன்றரை ஏக்கர் இருக்குது. எல்லாமே நாற்பது அடி தடங்கள் தார் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏக்கர் ரெண்டே முக்கால் கோடி சொல்கிறாங்க. இது பேசிக்கலாம் நம்ம. இந்த ரெண்டு இடமே பார்த்தீங்கன்னா சைடு பூமிக்கு பக்கத்தால் தான் இருக்குங்க. சைடு பூமியில் இன்றைக்கி ஆறு ஆறு லட்சம் போய்கிட்டு இருக்குது. தேவைப்படுவோர் நேரில் வந்து பேசுங்க, குறையும் கூட வாய்ப்பு இருக்குது.